அளக்கிற நாழிக்கு அகவிலை தெரியுமா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நாழி அப்படின்றது ஒரு அளவு. அந்த அளவு வச்சுதான் பல பொருட்களை அளப்பாங்க. ஒவ்வொரு பொருட்களுக்கும் வித்தியாசமான அளவுகோல் இருக்கும். துணிக்கு நம்ம கிட்ட அளவுகோல் இருக்கும், பொருட்களுக்கு நம்ம கிட்ட நாழி இருக்கும். அதனால ஒவ்வொன்றுத்துக்கும் அளவுகோல் இருக்கும். ஆனா இந்த நாழி அளவுகோல் எதுக்குமே அது அளக்கிற பொருளுடைய விலை தெரியாது. அகவிலை அப்படின்னா அந்த பொருளுக்குரிய மதிப்பு, விலை மதிப்பு அப்படின்றது தான். அளக்கிறதுக்கு பயன்படுத்துகிற பொருட்களுக்கு அது அளக்கிற பொருளுடைய விலை தெரியாது. இதுதான் இந்த பழமொழியோட அர்த்தம். இதுக்கு நம்ம எப்படி பொருள் கொள்ளணும் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதர்களும் இந்த உலகத்துல தனித்தன்மை வாய்ந்தவர்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்குது. அப்போ ஒருத்தரை நம்ம பார்க்கும்போது, அவங்கள பற்றி நம்ம புரிஞ்சுக்கும் போது நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அவங்களுக்கு தனித்தன்மை இருக்குது அப்படின்றத நினைவில் வச்சு புரிஞ்சுக்கணும். மற்றவங்கள இவங்க கூட ஒப்பிடக்கூடாது. ஒவ்வொருத்தருடைய குணங்களை ஒவ்வொரு விதமாக தனித்தன்மை வாய்ந்ததா நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றதான் இந்த பழமொழியில நம்ம கற்றுக்கொள்றது. அது மட்டும் இல்லாம ஒரு மனிதருடைய மதிப்பு எல்லாருக்குமே அவ்வளோ எளிதா தெரிஞ்சிராது. மற்றவங்க அவங்கள ஒரு அளவுகோல் வச்சு பார்க்கலாம், இல்லைன்னா ஒரு அளவீடு வச்சு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு அவங்க அடங்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்கு. அதே மாதிரி தான் நமக்கும் ஒரு தனி மதிப்பு இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய மதிப்பையும் நம்மளுடைய சுயமரியாதையும் மற்றவங்களுடைய அளவுகோலுக்கு நம்ம எப்பயுமே விட்டு கொடுத்துடக்கூடாது. அளக்கிற நாழிக்கு அகவிலை தெரியுமா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நாழி அப்படின்றது ஒரு அளவு. அந்த அளவு வச்சுதான் பல பொருட்களை அளப்பாங்க. ஒவ்வொரு பொருட்களுக்கும் வித்தியாசமான அளவுகோல் இருக்கும். துணிக்கு நம்ம கிட்ட அளவுகோல் இருக்கும், பொருட்களுக்கு நம்ம கிட்ட நாழி இருக்கும். அதனால ஒவ்வொன்றுத்துக்கும் அளவுகோல் இருக்கும். ஆனா இந்த நாழி அளவுகோல் எதுக்குமே அது அளக்கிற பொருளுடைய விலை தெரியாது. அகவிலை அப்படின்னா அந்த பொருளுக்குரிய மதிப்பு, விலை மதிப்பு அப்படின்றது தான். அளக்கிறதுக்கு பயன்படுத்துகிற பொருட்களுக்கு அது அளக்கிற பொருளுடைய விலை தெரியாது. இதுதான் இந்த பழமொழியோட அர்த்தம். இதுக்கு நம்ம எப்படி பொருள் கொள்ளணும் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதர்களும் இந்த உலகத்துல தனித்தன்மை வாய்ந்தவர்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்குது. அப்போ ஒருத்தரை நம்ம பார்க்கும்போது, அவங்கள பற்றி நம்ம புரிஞ்சுக்கும் போது நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அவங்களுக்கு தனித்தன்மை இருக்குது அப்படின்றத நினைவில் வச்சு புரிஞ்சுக்கணும். மற்றவங்கள இவங்க கூட ஒப்பிடக்கூடாது. ஒவ்வொருத்தருடைய குணங்களை ஒவ்வொரு விதமாக தனித்தன்மை வாய்ந்ததா நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றதான் இந்த பழமொழியில நம்ம கற்றுக்கொள்றது. அது மட்டும் இல்லாம ஒரு மனிதருடைய மதிப்பு எல்லாருக்குமே அவ்வளோ எளிதா தெரிஞ்சிராது. மற்றவங்க அவங்கள ஒரு அளவுகோல் வச்சு பார்க்கலாம், இல்லைன்னா ஒரு அளவீடு வச்சு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு அவங்க அடங்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி மதிப்பு இருக்கு. அதே மாதிரி தான் நமக்கும் ஒரு தனி மதிப்பு இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய மதிப்பையும் நம்மளுடைய சுயமரியாதையும் மற்றவங்களுடைய அளவுகோலுக்கு நம்ம எப்பயுமே விட்டு கொடுத்துடக்கூடாது.